இல்லையாண்டா தள்ளு கதவு இதுல போட்டிருப்பேன்.
சர்மியன்ற ஒரு ஆள் போய் இருந்தபடி தான் செய்யலாம் போல. அப்போ அது அப்போ இதை நாங்கள்
இல்லை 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 இல்லை, ஐயோ கடவுளே, இதில் இருந்தப்பா நான் இதுல இருந்து வரைக்க எனக்கு
இல்லை, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறீங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் ஒரே பள்ளிக்கூடம் படித்தபடியா
இல்லை, அவங்க கொஞ்சம் வெள்ளை, நான் கொஞ்சம் கருப்பு. ஏ
இந்த கதவை கூட நாங்க ஏன் இந்த ஜெண்டருக்கு எடுத்தோம்?
விளாங்க. இப்போ இப்படி தான்
அந்த ஜெண்டர்ல இருந்தா அப்படி எடுத்துருக்கலாமே.
இல்லை இல்லை, எனக்கு எங்கள்கிட்ட காணிக்கு இதுதான் எனக்கு சென்டர். அதாவது வந்து நான்
ஆனா நிலையம் இதுதான் தெரியுமா? அது கிட்ட வேற கூடாது, அதுல ஒரு சின்ன கதவும் போடக்கூடாது.
என்ன செய்யணுமென்ற சட்டம் எங்கேயும் இல்லை, எல்லாம் நாங்களும்
என்னண்டு
ஐயா, அது எங்கட மனசுதான் எல்லாமே காரணம்.
நம்புகிறோம்.
அப்போ எங்களோட மனசுல சொல்லலையே.
அது உங்களுக்கு நீங்கள் வந்து எல்லாராலையும் இப்போ எல்லாருமே மூளைன்ற அளவு உண்டு, எல்லாருமே அப்போ ஒரே மாதிரி செய்யும், ஒரே மாதிரி இருக்கிறோம் இல்லை தானே?
இங்க ஏன் இங்க
அது சரி,
ஒருதன் ஒரே ஸ்டேஜில் தான் இன்னும் சாப்பிட வழி இல்லாமல் இருக்கிறான். அப்போ எல்லாருக்கும் ஒரே மூளை.
பாருங்க, உலகத்தையே தூக்கி கையில் வச்சுக்கால்.
வந்து என் ரிலேஷன் தான் அவரால்.
ம்
அவர் என்னோட கதை கேட்கல, அவர் சில விஷயங்களை பார்த்து கணிச்சு எனக்கு சொன்ன விஷயங்கள் சரியாக இருந்தது.
ம்
இப்போ ஒரு வேலை செய்யக்கு முன்னாம என்ன சில பார்க்குற விஷயங்கள் அவர் சொன்னார்.
அப்போ நீங்கள் ஒரு ஆள் நம்பரை பார்த்தா சொல்லுவீங்களோ, எத்தனை நம்பர்? ரெண்டு.
நான் பிறந்து வந்து இந்துவான், ஆனால் எனக்கு இன்னும் ஜாதகம் இல்லை வீட்டை.
இப்போ நீங்கள் சாத்திரத்தை கட்டிக்கொள்ள வேணுமன்ற ஒரு இது இருக்குன்னு தானே.
அதில் இப்போ என்ன சொல்கிறது, சில விஷயங்கள் என்னோட காய்ச்சல் சாத்திரம் என்ன படிப்பிக்கிறார்.
காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த அப்படியான மனுஷர்களோட அதாச்சும் வந்து சொல்லுவாங்களே, ஞானியோட சஞ்சரிக்கிறவன் ஞானம் அடைவான், மூடனுக்கு தோழனோ மூடனாத்தான் போவான்ன்றது மாதிரி. இது 16 mm. ஏதாச்சும் வந்து இந்த கம்பி ஒன்று வந்து 2940 ரூபா. வணக்கம், நான் சுமன். அதாவது வந்து இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். விடிய காலை எழும்பி போயிட்டு கடையில் போயிட்டு கொஞ்சம் வேலை இருந்தது. அது வந்து 2 மணி மட்டும் வேலை செய்தேன் நான். அதே மாதிரி 2 மணிக்கு மட்டும் வேலை செஞ்சதில் கடை பூட்டிட்டு வேறு ஹராஜிக்கு போயிருந்தேன் நான். அதாவது வந்து கொஞ்சம் ஒரு சில வேலைகள் இருந்தது, அது போய் முடிச்சுட்டு வரணுன்ற மாதிரி. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கண்ட வீட்டையும் வந்து கொஞ்சம் வேலை கிடக்கு. அதாவது வந்து கேட் வைக்கல. அப்போ கோவுக்கு வந்து இன்றைக்கு வந்து நாள் வேலை. அதாச்சும் வந்து ஒரு புது வீடுண்டு வந்து துவங்குறான், வல்லோடுதுறையில் வந்து துவங்கியிருக்கிறான். அந்த மாவுள் வைக்கிற வேலை உண்டு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிறகு வந்து இந்த வேலையை முடிச்சு கொண்டு தான் வெத்திலக்கணிலே வந்து ஒரு வீடு உண்டு வேலை செய்கிறதாக இருக்குது. ஓகே, அப்போ இன்றைய நாள் வந்து எங்களோட வீட்டை வந்து வேலை செய்ய போகிறோம். அதாச்சும் வந்து இந்த கேட் வைக்கிறதுக்கு வந்து உண்மையிலேயே எப்படி வைக்க போகிறோம்ன்றதான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். ஓகே, இந்த கேட்டை வந்து பார்த்துருப்பியல். நாங்கள் அன்றைக்கு தினம் இந்த கேட்டை வந்து தூக்கி வர்றதுக்கு 4-5 பேர் வந்து சென்றது. அதே மாதிரி இந்த கேட் வந்து வைக்கிறதுக்கு தூணை எல்லாத்தையும் அடித்து உடைச்சி பெருசாக தூணை செய்திருந்தோம்.
இது எத்தனை mm கம்பி? இது 16 mm. ஏதாச்சும் வந்து இந்த கம்பி ஒன்று வந்து 2940 ரூபா ஒரு கம்பி. மற்றது வந்து 10 mm, மற்றது வந்து 10 mm 2580 ரூபா 3 கம்பி. ஆமாம், இது போடவே அதிருது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கம்பிக்கு மட்டுமே வந்து இப்போ 5500 ரூபா கிட்ட இந்த கம்பிக்கு மட்டும் முடிஞ்சுது. சாதாரணமாக ஒரு சின்ன ஒரு 3 கம்பி எடுத்து கொண்டு வந்ததுக்கு 5500 ரூபா. இதுக்கு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே உயர்த்தி கட்ட வேணும். இந்த கம்பியில் எனக்கு கேட்டு நிற்க தானே. ஆ மற்றெல்லாம் சரிதானே? முடக்காணி எல்லாம் இதெல்லாம் முடக்காணி எல்லாமே வந்து அவையெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டோம். அங்கே மற்ற யார் மேனேஜருக்கு வந்து இன்றைக்கு வேலை இல்லை. அதாச்சும் வந்து இன்றைக்கு அரசா விடுமுறை. அதனடியால் ஆளும் வந்து வேலை இல்லை என்று சொன்னால் ஆள் சும்மா வீட்டில் நிற்கிற போகிற ஒரு மனுஷன் இல்லை. இப்படியான ஒரு உஷாரானாக்கள் எங்களுக்கு விருப்பம். காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த அப்படியான மனுஷர்களோட அதாச்சும் வந்து சொல்லுவாங்களே, ஞானியோட சஞ்சரிக்கிறவன் ஞானம் அடைவான், மூடனுக்கு தோழனோ மூடனாத்தான் போவான்ன்றது மாதிரி. தொழில் ரீதியாக பார்த்தா எங்களுக்கு வந்து உண்மையிலே நல்ல ஒரு ஞானமானால் அவரை பற்றி சொல்ல போகணும் என்று சொன்னால் அவர் நாங்கள் வந்து வேலை செய்கிற இடத்துல தான் வேலையை பற்றி சொல்லலாம். ஆனால் இரவானால் அவர் பிடிக்கலாது. காரணம் என்று சொன்னால் அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, அவரை கேட்டு தெரிஞ்சு கொள்ளும்.
ஐயோ,
அப்போ இரவில் என்ன செய்கிற நீங்கள்?
ஏதோ நீ ஏதாவது விஷயத்தை புதுசாக படிக்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணி கொண்டு இருக்கிறேன்.
என்ன விஷயம்?
சாத்திரம் படிப்போம்.
சாத்திரம். ஓகே, நான் ஏன் சொல்ல வரேன்டா, நேற்றைய தினமும் நான் வந்து கால் பண்ணியிருந்தேன். முந்தின நாள் வந்து எங்களோட வீட்டில் வந்து நைட் நின்று சமைச்சு அப்படி இப்படிலாம் செய்து கொண்டிருந்தார். நேற்று நைட் கால் பண்ணும் பொழுது சொல்லி கொண்டிருந்தார், ஒரு சில சாத்திரங்கள் வந்து நான் படித்து கொண்டிருக்கேன். உண்மையை சொல்லப்போனால் எனக்கு இந்த சாத்திரம் இதுவரையெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இல்லாட்டிலும் எனக்கு கொண்டு கதை சொல்லி கொண்டிருந்தார், அப்படி சொல்லு இப்படி செய்யுன்னு சொல்லி. அன்றைக்கு என்ன கேட்டிருந்தீங்க, என்ன ராசின்னு கேட்டால் என்ன இவரும் கேட்டால் கோவும் கேட்டார். இது வரைக்கும் நான் என் ராசி யாருக்குன்னு சொன்னதே இல்லை. நான் யாருக்கும் என்ன ராசி என்ன கேட்டால் நான் சொல்லுவேன். எந்த ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பொன்னி ராசி, பூகம்ப நட்சத்திரம். இது வந்து சொன்னால் 1000ல் ஒருத்தனுக்கு தான் வரும். ஜாதகம் பார்க்குறவனும் வந்து சில குழப்பமாக இருக்கும். அவரோட சில வேளை ஜாதகம் குறிப்பு பார்க்குற குழம்பிடுவினோம். என்ற இதை வந்து ஒருத்தரும் பார்த்து சொல்லிடலாம் கிடக்கு. என்ன பண்ண? ஆனால் இப்போ உண்மையிலேயே உங்கள் ராசி பலனில் நீங்கள் என்னத்தை அதில் இது
இப்போ எங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கையும் ஊடுருவி போய்க்கலாம், அது விளங்குது.
ம்
இப்போ நாங்களும் முதல் இதோட நம்புறேன். உண்மையாக எனக்கு சாதகம், நான் படிக்கிறேன் சாத்திரம், எனக்கு சாதகம் இல்லை.
ஆ
நான் பிறந்தது இந்துதான், ஆனால் எனக்கு இன்னும் ஜாதகம் இல்லை வீட்டை.
இப்போ நீங்கள் சாத்திரத்தை கற்றுக்கொள்ள வேணுமன்ற ஒரு இது இருக்குன்னு தானே?
அதில் இப்போ என்ன சொல்கிறது, சில விஷயங்கள் என்னோட காய்ச்சல் சாத்திரம் என்ன படிப்பிக்கிறவர் வந்து என் ரிலேஷன் தான் அவரால்.
ம்
அவர் என்னோட கதை கேட்கல, அவர் சில விஷயங்களை பார்த்து கணிச்சு எனக்கு சொன்ன விஷயங்கள் சரியாக இருந்தது.
ம்
இப்போ ஒரு வேலை செய்யக்கு முன்னாம என்ன சில பார்க்குற விஷயங்களை அவர் சொல்லுவார்.
அப்போ நீங்கள் ஒரு ஆளோட நம்பரை பார்த்தா சொல்லுவீங்களா எத்தனை நம்பர்? 2 இல்லை.
இல்லை அப்படியான்னு இல்லை, இல்லை அதுகளை நான் சும்மா அது வந்து என்ன சொல்கிறது, ஒரு எங்களோட கிரக நிலையில் வந்து கிரகங்கள் அமைஞ்சிருக்கிற விதி பலன் தான் அது நடக்கும்ன்றது தான் இது.
சரி வேறு இப்போ ஒரு
அதில் நான் பால் சில பேர் இப்போ நாங்கள் பிரபலமான ஆட்கள் அப்படி இப்படி எனக்கு நான் சில நான் சும்மா யாராமே செய்ய மாட்டேன். அப்போ வேண்டிய இதுகள் ஒரு பிரபலங்கள் அப்படி இப்படி ஒரு ஸ்டொப் இடங்கள்ல இருக்கிற வேண்டிய எடுத்து பார்த்து அதெல்லாம் கம்பைன் பண்ணி பார்த்து ரைட் இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது, என்ன வித்தியாசம், அப்போ இது உண்மையானோ என்றெல்லாம் நான் ஆராய்ஞ்சேன். நான் இருக்கிறேன். அப்போ கடைசியாக பார்த்தேன் எனக்கு அது ஸ்டாட்டிஸ்.
ஆ
அப்போ சரி, அப்போ கவிதை இறங்கி பார்ப்போம்.
இப்போ நான் ஒன்று கேட்குறேன், எனக்கு தெரியலை. இப்போ நான் என்ன ராசி என்றால் எனக்கு எப்படி இந்த வருஷ பலன்ன்றதை சும்மா நார்மலாக சொல்ல முடியும் உங்களால்?
இது நான் இப்போ இந்த ராசி என்ற மாதிரி அது அப்படி படிக்கல.
ம்
இப்போ உங்களோட சாதகத்துக்கு தானே சாதகம் பிறந்த எழுதுவாங்க.
ம் ஆ எனக்கு அது என்னன்னு தெரியாது.
இந்த சாதகத்தில் இருக்கிற கிரக நிலைகளை வச்சு அப்போ
இதான் உண்மை, சத்தியமாக சொல்கிறேன். எனக்கோ ஸ்கோக்கு தெரியும் உண்டு சாதம்.
அதுகளை வச்சு தான் கணிக்கிறோம்.
ஆ நீங்கள் இதுவெல்லாம் கரெக்டாக தான் இருப்பீர். நான் இது வந்து இதெல்லாம் பார்க்குறது இல்லை. என் சாதகத்தை குறித்து பார்க்க போகிறோன்னா அதில் என்ன விஷயம் இருக்குடா?
சரியா?
ரைட், இதான் உண்மை. இருக்கண்ட ஓமண்டா கேட்டால் தெரியா.
ஏதோ இருக்கு, எனக்கு உண்மையா தெரியல என்ன.
இப்போ இப்படித்தான் நாங்கள் பிறந்து கொண்டு பலன் இருக்குன்னா எல்லாராலையும் இப்போ எல்லாருக்குமே மூளைன்ற அளவு உண்டு. எல்லாருமே அப்போ ஒரே மாதிரி செய்கிறோம், ஒரே மாதிரி இருக்கிறோம் இல்லை தானே.
அது சரி.
ஒருதன் ஒரே ஸ்டேஜில் தான் இன்னும் சாப்பிட வழி இல்லாமல் இருக்கிறான். அப்போ எல்லாருக்கும் ஒரே மூளை, படிக்கிறதும் எல்லாம் படி மார்னிங் எல்லாம் ஒரே வழியில் தான் படிச்சிருப்பீங்க.
ம்
ஆனால் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறீங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் ஒரே பள்ளியில் படிச்சபடியா வாங்க.
இல்லை, அவங்க கொஞ்சம் வெள்ளை, நான் கொஞ்சம் கருப்பு. என்ன?
அப்போ ஒவ்வொரு சிந்திக்கிற விதம் தானே.
ஓ இங்கே வா கேட்போம், வா வந்து பாருங்க, வா இவங்க கேட்டு பார்ப்போம்.
அப்போ அது இப்போ
இங்கே இல்லை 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 விளாண்டு பார்க்குறேன்னு சொன்னால் உண்மையிலேயே சர்மியும் வந்து என்னென்னு சொல்கிறது பாருங்க, ஏதோ வேலை திட்டத்தோட சர்மியும் வெளியில் போகுது. பரவாயில்ல. இங்கே அந்த சாத்திரங்கள் கொண்டு போயிட்டு இப்போ வீட்டில் எதுவும் பிள்ளைகளுக்கு எதுவும் பலன் அது இதுன்னு சிக்கலன்றோடனே உடனே குறிப்பை கொண்டு ஓடுறவா வா. ஏன் அது அப்படி என்ன காரணம்?
நான் கொண்டு போறேன் அம்மான நான் கொண்டு போறேன் இல்லை, நீங்க சும்மா சொல்றீங்க.
அப்போ அம்மானை கொண்டு வர அவ சும்மா சொல்கிறா கடா.
நான் கொண்டு வரேன் நானே கொஞ்சம் இல்லை,
ஆ அவ கொண்டு வர இல்லை, பலன் கேட்குற இல்லையோ?
அதே வருஷத்துல ஒருக்கா வருஷம் அந்த புறகைக்கு அந்த பலன் நாளைக்கு சொல்லுன்றது அதுக்கு நெடுவலும் கொண்டு போக மாட்டேன்.
பேருந்து என்ன இந்த வருஷம் எங்கேயாச்சும் என்னோட கொண்டு கேட்டிருப்பினோம்.
நெடுவலும் கொண்டு ஒரு வருஷம் அந்த அந்த ராசி அந்த டைம்ல பார்ப்பேன் தவிர
அதே இப்போ வருஷ பிறப்புன்றது வந்து ராசி மாற்றம் அதுதானே நான் சொல்கிறேன்.
என்ன காரணத்துக்காண்டி அதை பார்க்கணும் தெரியல.
நாங்கள் சைவம் தானே.
ஆ
அப்போ அதுகளை கூடுதலாக கொஞ்சம் கடைப்பிடிக்கிறது கூட. இப்போ பலன்கள் நல்லா இருக்கும், என்ன மாதிரி இருக்குது கூடாதண்டா இதுக்கு அர்ச்சனை செய்கிறது, விரதங்களை பிடிக்கிறது, ஏதோ செய்வோம் தானே. நாங்கள் சைவம் பண்ணபடியே அதுக்கேற்ற முறையில் செய்யத்தானே வேணும்.
அதே என்ன இப்போ இப்படி செய்யணுமென்ற சட்டம் எங்கேயும் இல்லை, எல்லாம் நாங்களே
என்னண்டு
செய்ய அது எங்களோட மனசு தான் எல்லாமே காரணம்.
நம்புகிறோம்.
அப்போ எங்களோட மனசுல சொல்லலையே.
அது உங்களுக்கு நீங்கள் வந்து இப்போ இப்படித்தான்
இங்கே ஏன் இந்த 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 கதவை கூட நாங்கள் ஏன் இந்த ஜெண்டருக்கு எடுத்தோம், அந்த ஜெண்டர்ல இருந்து அப்படி எடுத்துருக்கலாமே.
இல்லை இல்லை, எனக்கு எங்களோட காணிக்கு இதுதான் எனக்கு சென்டர். அதாவது வந்து நான்
ஆனால் நிலையம் இதுதான் தெரியுமா, அதுக்கிட்ட வேற கூடாது.
இல்லை.
அதில் ஒரு சின்ன கதவும் போடக்கூடாது, இந்த தாயறையோட நேர் வேறுமா போடக்கூடாதுன்னு சொன்னது.
இந்த இதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். என்னை பொறுத்தவரையில் நான் வைக்கிறது நான் சொல்கிறது எல்லாம் விளங்கும் என்ன நான் நினைக்கிறது.
இப்போ இப்போ அதே இப்போ ஏன் அந்த கேட்டு அங்கே போடலாம் போனது? இப்போ சர்மியன்ற ஒரு ஆள் போய் இருந்தபடி தான் செய்யலாம் போல.
நான் இல்லைன்னா தள்ளு கதவு இதில்
அப்போ அது அப்போ அப்போ இதை அங்கே மாற்றுவோம்.
இல்லை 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 இல்லை, ஐயோ கடவுளே, இதில் இருந்தப்பா நான் இதுலேருந்து வரைக்க எனக்கு பாதை நேராக வீட்டுக்கு அவுட் கால் மாதிரி போய் இஞ்சாளுக்கு லைனுக்கு
அது சரி, உங்களோட வாகனம் கொண்டு ஓகே. நான் இதில் தள்ளு கதவை போட்டு அதில் ஒரு சின்ன கதவை போட்டிருக்கலாம் மோட்டார் சைக்கிள் கொண்டு வர்றதுக்கு.
அந்த அதுக்கு வசதி இல்லை.
ஆனால் நான் ஏன் அந்த திறக்கிற கதவா போட்டதுன்னு சொல்லி சொன்னால், இப்படி இந்த ஒரு பாதையால் எப்படிங்க அங்கால கதவை போடக்கூடாது.
அங்கால போட மாட்டது, இடமும் இல்லை. அங்கே ஏற்கனவே ஒரு முதல்ல தள்ளி விட்டுருக்காங்க, இடமும் இல்லை. எனக்கோ நீ என்ன சொல்கிற?
போய்க்க தள்ளி விட்டாங்களே.
அதுதான் அன்றைக்கு அந்த இடத்துல ஒரு நில அதிர்வுடா
இப்போ எனக்கு அம்மான நேரம் இல்லை. நாளை விடிய கொஞ்சம் ஓர்டர் கிடக்குது, கொடுக்கணும்.
ஆள் போட்டு வாங்க.
அரிசிமா திருப்பி கொடுத்துறேன். இப்போ உளுத்தம்மா கொண்டு போகிறேன்.
சரி சரி ஓகே.
நான் இந்த வேலையை பார்க்குறேன்.
அப்படி வந்து பார்த்தீங்கன்னா சார் என்ன சொல்கிறது, சர்மி தண்டை வேலை. இப்போ நாங்கள் இப்போ இதுக்கு என்ன செய்யணும் மிஞ்சாலுக்கு? நீ
அதுதான் தெரியல.
அதான் அதுவும் தெரியல. இப்போ என்ன யார் செய்கிறது?
அப்ப நேர்கள் என்ன செய்வோம் அப்ப?
அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா?
என்ன செய்யணும் பார்த்து ஒன்றும்
கதைச்சு கொண்டு இருக்க வேலை போகாது.
ஆ சரி, வேலையை பார்ப்போம்.
இல்லை இல்லை பாவடியில் என்ன இப்போ என்ன எனக்கு பிளான் சொல்லுங்க.
கட்டப்புறம் 2-3 பேர் கல் வைக்கணும்.
மேலே கட்டி போட்டு
ஓ ஓ
அந்த கம்பி உயர்த்தணும். கம்பி ஜாயின் பண்ணி உயர்த்தணும். உயர்த்திட்டு 3 பேர் கல்லை வச்சுட்டு மிச்சத்தை பார்ப்போம். கேட்டு நிப்பாட்டுவோம்.
ஆ கேட்டு நிப்பாடு.
என்ன பண்ண அப்படிதான்
என்ன கேட்குறேன்டா இப்போ கல்வி கட்டுற அளவுக்கு நான் நிற்கணுமோ? எனக்கு கடையிலேருந்து கால் பண்ண உங்களுக்கு இப்போ நெஞ்சம் கொண்டு வரேன்.
நீ போ.
இல்லை நான் நிற்கணுமோ?
இல்லை நிற்கிறது வேண்டாம்.
ஆ என்ன அம்மா பவுடியில் சீரியஸாக கேட்குறேன்.
அப்ப நேர்கள்
அப்போ என்ன நான் நிற்கணுமோ?
போட்டு வாங்க போட்டு வாங்க.
இவர் என்ன செய்ய போறார்?
அது அன்றைக்கு நின்று அது
கடை வேலையை பார்க்கட்டுக்கு.
கேட்டு வைக்கலவா?
இந்த கடை வேலை முடிகிறதுக்கு செலவு கூட.
கேட் போய் கேட்க
கடையில போய் வேலையை பாருங்க.
பத்தி அதான் இங்கே பில்லோடு நிற்கிறேன், கம்பி வேணும் இருந்ததுக்கு ஆத்தி. சரி இப்போ நீ மற்ற சீமந்த ஒரு பேக் எடுக்கணும் என்ன?
ஓ அதை மட்டும் தந்துட்டு
ஆ ஆ அது கொஞ்சம் வரைக்க மறந்துட்டு ஒரு பேக் சீமந்தம் எடுத்துட்டாம
ஓ கம்ப்ளீட்.
நான் கொண்டு
அதில் வச்சா தூக்கி வச்சு விடுவாங்க.
சரி.
ஓ சரி, அப்போ நாங்கள் வேலை செய்ய போகிறோம், வாங்க அப்பனே பின்னால் போவோம்.
ஏன்
அப்பனை காவரெல்லாம் போட்டுட்டார் அம்மா சுண்டார். நெஞ்சால கல் வச்சு கட்டணுமே உதவி இருக்கா பார்ப்போம்.
இது
அப்படின்னு அப்படின்னு ஒரு கட்டி பார்க்க போகிறேன்னு ஆசியா கடை உள்ளுக்கு.
மூணு வரி கல் கட்டி
ஓ போடையில் பாரு. ஓகே இங்கே பாருங்க, இந்த கம்பி கொட்டை உள்ளுக்கு இருக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்பி கொடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். சரி கம்பி கூட்டை வந்து பார்த்துருப்பீங்க.
என்ன சுத்தி எல்லாம் வச்சு
கேட்டை மாற்றி போயிட்டாங்க.
பிளேட் போட்டது பிளேட் மாறுது.
ஏறிப்பாய் இல்லை
ம்
அது அந்த சாவி இல்லையா இருக்குல்ல கிடக்கு மற்ற வளம் போட்டு
இருக்கலாம், இன்ஜின் இருக்குது சார். கழட்டிட்டு
என்ன இருக்கு நான்
அப்பண்ணிட்டு கொடு. ஏன் நான் நிற்கிறேன்? அப்பண்ணிட்டு கொடு கொடு, அப்பண்ணிட்டு கொடு,
இல்லை சுத்துது.
அப்பண்ணிட்டு கொடு. அமர்த்தி பிடிச்சுண்டு கொடு. பிள்ளைகிட்ட பிடிச்சி திருப்பி.
ம்
இது
இது இல்லையே, நாம தின்னது பின் லொக்கு இல்லையே.
ஆத்திரம் இதுதான் சுத்துது பிள்ளை
அது அவன் இது பிளேட்டு சுற்றி
இருக்காது. சாவியெல்லாம் இருக்கும்.
அப்போ இதுக்கு என்ன வழி?
நானே தட்டு
விளையாடு அணியை வச்சு தட்டுவோம்.
ஆணியெல்லாம் ஆணியை தட்டை உடைச்சி போடும். இந்த பிள்ளை உடைச்சி போடும். சூச்சை போட்டுக்கிட்டு விட்டுறேன்.
போட்டு
போட்டால் கை இப்போ கசப்புச கசப்புசண்டு பட்டு போடும்.
இந்த will சரி
சருமி வந்து கத்த போதும், அது பழகிட்டுது. இந்த டைட்டுக்கு அப்போ நான் அப்போ உங்களோட கையால் அப்படிங்கிறக்கா
மற்ற வளம் போட்டு நைஸாக விட்டு விடணும்.
இதே இல்லையே கஸ் உடைக்காது உடைக்காது.
இது உடைச்சி போடும் அப்படின்னு
இங்கே சுட்டியில் கம்பியை வச்சுட்டு கையால் வெட்டுறாரு. கல்ல நடுங்க இல்லாட்டி தெரியல.
இங்கே எரியுது, இங்கே எரியுது,
அது சுத்தும், வைப்ரேட்டுக்கு சுத்தும், டக்குன்னு இழக்கும்.
இங்கே வேணுங்க.
நான் எதிர்ப்பாங்க எதிர்ப்பாங்க, பிளேட் எழுதிருப்பாங்க. அப்போ
இந்த பிளேட்டு காண்டா நீங்கள் சுற்றுவோம். ஆ எரியுதா?
எரியல அப்படின்னு அப்போ எரியல. இந்த கம்பியை தாங்க இருக்கா தூக்குண்டு அடிக்குண்டு குடிக்க கட்டக்கூடாது. அது அடிக்குண்டால சட்டக்கூடாது.
இங்கே சுற்றிய
ஆ சுட்டி எங்க சுட்டியாக பக்கத்தில் கல் எடுக்கிறீங்க.
ம்
சுற்றிப்பா சரி
அந்த குத்தினாலும் ஊமை குத்தா தான் இருக்கு, சும்மா குத்தி இல்லை. ஏ ரைட் ரைட் போடுங்க.
ஆ ஆ
அப்புறம் சுவிட்சை போடுங்க. சரி, வெளியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை வந்து நடந்தபடி தான் இருக்குது. அப்படியே நான் வந்து கராச்சிக்கு போக போகிறேன். ஏன்னா இதில் வந்து சும்மா கையில் அவங்க நின்று தூக்கி தாங்களை வச்சு கட்டுவாங்க. கேட் தூக்குறபடியால் நான் போக வேண்டியா இருக்குது. உண்மைக்குமே கடையில் வந்து போக வேணும். ஏன்னா 2 இன்ஜின் கொண்டு வரேன்னவங்கள அப்போ அதை விட்டால் பிழைச்சிடும். பிழைக்கிறேன்னா நாளைக்கும் போகிறேன் ஞாயிற்றுக்கிழமை, அப்புறம் திங்கக்கிழமையும் சமாளித்து அந்த வேலையில் வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே மக்களே, இதுவும் ஒரு வகையான இதுதான். இன்றைக்கு ஃபுல்லாக போயிட்டு வேலை செஞ்சது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று தினம் வந்து ஒரு இன்ஜின் புழையில் வந்து கலட்டி இல்லாமல் கிடந்து அதை தான் கொண்டு வெளியில் வச்சு கலட்டினான். ஒரு இன்ஜினை வந்து கலட்டுறக்கு எவ்வளோ பாடுபடணுன்றது நாளைக்கு நாளே அதை நம்ம வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன் கண்டிப்பாக எப்படி பாவிக்கணுன்றது. சரி, இப்போ நாங்கள் வந்து கடை போயிட்டு பார்ப்போம். ஓகே சரி, நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த கடைக்கு வந்துட்டேன். வந்ததும் இப்போ வந்து அவங்களுக்கு வந்து கால் பண்ணணும். நான் கடைக்கு வந்துட்டு அதாவது வந்து மதியம் மட்டும் நின்றுட்டு இப்போ வீட்டை வந்தேனான்னு சொன்னான். நான் நினச்சேன் திரும்ப வர தேவையில்லைன்னு. அவங்க வந்து கால் பண்ணி இருந்தபடியால் இப்போ திரும்ப நான் கடைக்கு வர வேண்டியதாக போச்சுது. இப்போ நான் வந்தோடனே அவங்களுக்கு நான் சொன்ன அவசரம் வந்து நான் கடைக்கு வந்தோடனே உங்களுக்கு வந்து கால் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் நான். அப்போ அதனடியால் இப்போ அவங்களுக்கு நான் வந்து கால் பண்ண வேணும். கால் பண்ணோடனே அவங்களுக்கு 2 இன்ஜின் ஆட்டோவில் கொண்டு வரேன்னு சொல்லி சொன்னவங்களை. அப்போ அதையும் வந்து பதினடியால் நான் வந்து இப்போ கால் பண்ணால் தான் அவங்கள வந்து இங்கே கொண்டு வருவாங்க. அந்த ஆட்டோவில் கொண்டு வராங்க. அழைப்பினை தொடர்றதுக்கு போதுமானது காசு இல்லையா? ஓகே, பரவாயில்ல. இப்போ நான் வந்து ரீலோட் போட போக வேணும் கடைக்கு. அப்போ ரீலோட் போட வேணும். அவன் நேற்றே நம்ம வந்து இன்ஜின் கலட்டுறது அதே மாதிரி பார்த்துருப்பீங்க. நான் கலட்டி கொண்டு வந்துட்டேன். புலவி எல்லாம் கீப் பண்ணி இதை எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்றதை நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் வந்து அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கடையில் போய் ரீலோடை போட்டுட்டு வந்து இவங்களுக்கு 2 இன்ஜின் கொண்டு வரேன்னு சொன்னவங்க. இப்போ 2 இன்ஜினில் ஒன்றையாவது செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தால் செஞ்சுட்டு நான் திரும்ப வீட்டை போகணும் கேட் வழி தூக்கி வைக்கிறதுக்காக. அதை செஞ்சுட்டு அப்படியே போய் கடையில் வீட்டை போய் நின்று செய்கிற வேலையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கேட் வைக்கிறது அப்படி என்ன மாதிரி நுணுக்கமாக நுட்பமாக வைக்க போகிறாங்கன்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, சரி. நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே கடையில் நின்றுட்டு ஃபோன் வந்து வேலை செய்யலைன்னு இல்லை இந்த காசு இல்லைன்றுட்டு ரீலோட்டை போய் கடையில் போட்டுட்டு அப்படியே இங்கே வந்துட்டேன். காரணம்னு பார்த்தீங்கன்னா அவங்கள கால் பண்ணினா போவோம்னு சொல்லி இன்னும் கால் பண்ணல. அப்போ நம்ம டவுனுக்கு போய் ரீலோட் போட்டு வந்துட்டேன். என்ன சொன்னால் வேலை செய்கிறாங்க மேலே கொஞ்சம் உயரம் காவாரில் நின்று செய்யறபடியாக வந்தது வந்து 2 பேர். அப்போ நானும் வந்து நின்றா தான் அந்த கல்விகளை தூக்கி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மேலே போய் அவங்க படுற கஷ்டங்களையும் நாங்கள் வந்து பார்ப்போம். பாருங்கோ, உண்மையிலேயே என்னென்னு சொல்கிறது, பழையின குற்றத்துக்காக இரவாண்டாலும் வந்து செய்தர வேணுமென்று வந்து நிற்கிறாங்களே ஒற்றை காலில், அதுதான் உண்மையான ஒரு விஷயம். விஷயமும் விசுவாசமும். என்ன பண்ண
நீ சொல்ல ஓ கொஞ்சம் கீழாக பெரும் 2 இன்ச்சு தான் வரும்.
என்ன எத்தனை மேலே ஏற்றணுங்கோ இப்போ?
இன்னும் ஒரு 4 பெரிய
இல்லை இல்லை, இப்போயே கட்ட போகிறீங்களோ? அப்படி இல்லை,
ஆ
இப்போயே 4 பேரும் கட்ட போகிறீங்களோ?
கட்டி போடு, இது கேட்ட கொள்ளி விட்டு கொங்குச்சு போடு,
அதுக்கு திருப்பி காவரில் போடணும்,
பண்ணு நோமெல்லாம் சொல்லி போட்டு கேட் செட் பண்ண.
அதுக்கே முடியும்.
கேட் செட் பண்ணுவேன்.
இன்றைக்கு எப்படி ஒரு பொச்சு மட்டும் எடுத்து இதில் புகை போட்டுமா,
ஏ நுழம்புக்கு
இல்லாட்டி கேட்டா பிடிக்கிறதோ நம்ம பிடிக்கிறோம் தெரியாம போடும். என்ன
இல்லைக்கோ, இப்போ ஃபுல்லாக கட்ட போறியோ?
இல்லை இப்போ இந்த மட்டத்தோட வச்சுட்டு கேட்டை நிப்பாட்டுவோம்.
இல்லையா, இது இதோட சரிங்க.
ம்
அடுத்த பக்கத்தும் கட்டி போட்டு இதுன்ற
ம்
கேட்டை கட்டிட்டு மிச்சத்தை பிறகு பார்ப்போம்.
ஆ கேட்டு நிப்பாட்டி போட்டு.
கேட்டு நிப்பாட்டுவோம்.
இல்லைண்டா இன்னொரு வரி வைக்க போகிறீங்களோ?
அப்போ இந்த இதுலேருந்து உயரம் எவ்வளோ இருக்குன்னு இருக்கா பாருங்க.
ஏன்
இந்த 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 பத்திரிப்பில இருந்து இந்த கல் உயரம்
அப்படின்னு கேட்டா நான் தான் பார்க்கணும் பார்.
அப்பன்னா பார்க்க இது மாதிரி ஆனால் உயரம்.
ம் அம்மா வந்து டீ கொண்டு வரா. அம்மா வந்து டீ கொண்டு வாரா, ரோல் கொண்டு வாரா.
ஓய்
கம்சியாக்கு ரோல் வேணுமோ?
மண் இதோட
உடம்ப கவனிங்கடே கோ.
எங்களுக்கு இருக்க மறை.
கொஞ்சம் பிள்ளை இல்லாமல் இருக்கும்.
இல்லை இல்லை, அது பிரச்சனை.
அப்போ என்ன முட்டை ரோல் இருக்குது.
அம்மாளே நான் சாப்பிட்றது சனிக்கிழமை.
ஆத்தே எப்போ பார்த்தாலும் சரி டீயா குடிங்க. சாப்பிட்றேன்னு ரோல் ஆகி வைக்கிறீர்கள்.
ஐ கோ
கோவா கோவா தூக்குண்ட கீழே போட்டு வா.
ஆமியில் அப்படி தான் வேலை செய்வாங்க.
என்னண்டு?
இப்போ பட்டிக்கிறதுல போவாங்க.
ம்
போனால் மம்பட்டியாக புல்லு செடி கொண்டு நிற்கிறாங்கடா தீட்டா இவங்க இதை அடிப்பாங்க. அது ஃபியூனல் அடிக்கிற என்ன பியூரன் அடிப்பாங்க.
ம்
பியூர் அடிச்சா அப்படியே வச்சுட்டு மண்ணடி இப்படி கொத்தினா அதை வச்சுட்டு அப்படியே போடுவாங்க.
டீ வந்தேன். அது உண்மையிலே ஆளும் வந்து ஆமியில் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய அளவு இதாக இருந்தது.
சாப்பாடு டைம் வேண்டாம் அப்படி சார்.
எத்தனை வருஷம் நீங்கள்?
11 ரொட்டி சுட்டு சி டிரான்ஸ்லேட்டர் டிரான்ஸ்லேட்டர்
11 வருஷம். என்ன உண்மையாக கேட்குறேன். ம் 11 வருஷமாக ஆள் வந்து ஆமியில் இருந்தது. ஆமியிலேருந்து ஆள் வந்து அங்கேருந்து வந்து ஆட்களுக்கு இங்கே வந்து சொல்கிறது தான் சுடுவன் சுடுவன்ண்டு.
சுடுவ
ஆனால் இங்கே வந்து சுடுறதாங்கிற வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
ரொட்டி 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 தான் சொல்றது.
ரொட்டி தான் சுடுவார்.
இந்த கேனரை வச்சு கொண்டு வா டே
ஓமாடா கை இந்த டீ கொஞ்சம் வெயிட்டாக கிடக்கிறோட விரல் நோவுதுவா. ரைட் கொடுத்துட்டேன்டா. பாருங்க உலகத்தையே தூக்கி கையில் வச்சுக்கால். சரி சொன்ன
வா லட்டை சாப்பிட்டு அது
உனக்கு எது வேணும்? சரி கையை கழுவிட்டு சாப்பிடும்.
இந்த படத்தை வச்சு ஏன் இப்படி இதானே இல்லை
ம் டீயை குடிச்சு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்கண்டா. வேறு லெவலில் இருக்கும்.
எல்லாம் இந்த வளங்காய்க்கெல்லாம் மாசி தான் போட்டேன் தேயில மாசி தேயிலை வேற இல்லை வேறே போட்டதோ
என்னண்டு? இல்லை இல்லை சுக்கா சுக்கா ஓட்டு கிடக்காப்பா. சுக்கா
சுக்கா கூ போட்டது
ஏலக்காய் ஓட்டு கிடக்கு.
காண இல்லையே காய். ம்
அதுதான் சொன்னேன் அப்போ இப்படி சுட வீட்டில் ரெண்டாலும் இப்படி நிம்மதியாக இருக்குமோ?
ஜூஸ் மாதிரி குடிக்க
உண்மையாக கேட்குறேன் கோ, நீ சொல். வீட்டில் ரெண்டா இப்படி நிம்மதியாக இருக்குமோ?
ம் என்ன நிம்மதி?
ம் வீட்டில் நிற்கிறது நிம்மதியோ? ஆ அது இப்போ வேலையை போகலாம். என்ன
அதுதானே வேலைக்கு வந்தேன்.
கல்யாணம் கட்டினா வீடு வரல இருக்கல அதான் என்ன உண்மையாக இருக்கல. பின்ன உழைக்கணும் மற்ற நிம்மதியும் இல்லை. வீட்டில் ஆயிரம் 1008 கடைக்கும் போய் கொண்டு
ஆ
நீங்கள் இருக்கிறீங்க
ஓ இனி கட்டிடா எங்க ஒருத்தர். அதுதான் இனி கட்டினா சிக்கல்.
நீ கட்ட மாட்டேன், நீ கட்ட மாட்டேன் பார்க்க. ஐயோ இந்த அதே பிள்ளையே திரும்ப செய்ய மாட்டேன்.
உண்மைதான். இதே போல வந்து திரும்ப திரும்ப செய்யக்கூடாது. இப்போ செய்தால்
ஒரு மனுஷன் ஒருக்கா தான் பிள்ளை விடணும்.
இல்லை சாப்பிடுங்க எப்படி இதன்றிருக்கேன்.
காமிச்சி ஒரு கையால் எப்படி என் பிள்ளை இதை தான் செய்யும். நல்ல பிள்ளை. ம்
எனக்கா சாப்பிட்டு தரட்டேண்ணா,
ஆ ஓ
எனக்கா சாப்பிட்டு தரட்டும்.
சரி, ஒரு சில இடங்களில் கேட்டு வச்சு பிழைச்சிருக்குது. ஹைட் வந்து ஒரு முறையாக ஒரு மேசன் எப்படி வைக்கணுன்றதை உங்களுக்கு தெளிவாக சொல்லி அதை செய்வார். அது நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆ அப்படிண்ணே
கோவம் நல்லா தெளிவாக சொல்லுவார்.
ஓகே.
பண்ணு சொல்லி இருக்கிறேன்.
என்ன சார்
அப்பன்னு சொல்லி
ஆள் பாருங்க, மேலே கூட்டு கட்டுறாரு ரெண்டு கம்பி கூடு. எத்தனை சிறப்பு பெருமை பண்ணதுக்கு?
போடுவோம்.
5-6 போடுவோம். மேலே மேலே ஒன்றை போட்டு கட்டிட்டியல்.
அது சொங்கல்ல காட்ட இல்லை விதியும் இல்லை.
ஆ
மாறி சொல்லி போடு.
என்ன
கேட்டு நீங்கள் எல்லாம் நான் இந்த அப்பனே கூட்டியிருந்தே கேட்டு வைக்கிறேன் பார்த்து.
ஆள் இல்லா செய்யல. ஆள்லாம் அந்த கணக்கு வழக்குகள் மட்டங்கள் சொல்லித்தரது என்ன?
ம் ஓ
அதான்
வரலாம் வழி நடத்துறது.
என்னண்டு ம் ஆள் எத்தனை வழி நடத்திட்டு வந்தார்.
போட்டு உசுப்பேத்தி
என்ன அப்படின்னா
அப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்பு ரணாளமாக்கிடுங்க. பழைய சொன்னாய்.
கம்பி கட்டெல்லாம் ஆள் என்ன செய்யுது கம்பி
காலை பிறகு கிடக்கு.
அதுதான்
மூன்றாவது கால் முளைச்ச இருக்கு.
பண்ண மேலே கீழே கால் இருக்கா தெரியல.
பொய்க்கால் மாதிரி இல்லைடா, எடுத்து வச்சு விட்டு
அதுதான்
செய்யல வேலை இல்லை. நாங்க என்ன வாங்கணும்.
ஆ லீவான இருந்தால் வருது. சரி, அதே மாதிரி இஞ்சாலையும் தூண் வந்து கட்டி முடியுது. இதுக்கு மேலே மேத்த பிரிய ஆ இல்லைதான்
இல்லை இல்லை ஆள் இதே வைக்க வேண்டாம் என்றவர்.
பஸ் என்ன அது? ஆ
பண்ணா இதே வேண்டாம் என்றவர். இந்த வரி வைக்க வேண்டாம்.
எட்டாண்டு கோவம்ன்றது வரவே கூடாது ஆக்களுக்கு.
அந்த ஒரு ஆள் எங்களோட வேலை வாரவர்.
எல்லாம் மீறி நான் என்ன செய்யறது? ஒன்றும் செய்யலாம் சில நேரம். எனக்கு அதுதான் தூணை இப்படி உயர்த்தி விட நல்லபடியாக தான் இருக்கு.
இதே பொண்ணு
ம் ஒரு ஒன்றை பார்த்து ஒன்றை பார்த்தா செய்கிறது.
முன்னும் வீடு எப்படி இருக்கும்?
அப்படி இல்லை அப்புறம் டென்மார்க்கில் நிற்கிற அவருக்கு மரியாதை இல்லை. முன்னால் இப்படி கிடக்க எங்கே இப்படி கிடக்கிறது ஒன்று.
ம்
ஓ ஓ ஓ போட்டியாக இறக்குறது.
கொண்டுகளாம் மயம் கொடுக்குறது என்னென்ன நீ என்ன 10,000 மாதம் கட்ட மாட்டியோ கொண்டு பின்ன இவர் படுக்குது
அதுதான் அதுதான்
எழுதுனதான் அந்த பிரச்சனைகள் வந்தது ஜனத்துக்கெல்லாம்.
கடைசியில் அதெல்லாம் தூக்கு போட வேண்டிய கட்டங்களும் மாறுது. என்ன
பின்ன தெரியும், அப்படியே வரலாம்.
ஓய் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆள் வந்து மேலே இருக்குது, வந்து கட்டி கொண்டிருக்கிறான். அப்போ இதுக்காக தான் நான் வந்து அங்கே நிற்காம நின்ற காரணம். ஏண்டா வந்தால் இப்போ இது நல்லா மாலை ஆகினா அப்புறம் வந்து என்னென்னு சொல்கிறது, இரண்டா லைட் ஒழும்பு இருக்காது. இப்போ இந்த கதவுகள் வைக்கிற காரியம் சரியாக இருக்கணுன்றக்காக சிமெண்ட் முடிஞ்ச சிமெண்டையும் கொடுத்து கல்லையும் தூக்கி கொடுத்து கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் தண்ணி விட்டு விளக்கணும் போல இருக்கு. விளக்குதா
தொட்டு தொட்டு காட்டு நோமல
சேர்த்தாடி அது கொஞ்சம் இலக்கம் இல்லாடி அது கொஞ்சம் இலக்கி விட்டு கிடக்கு. அப்படி அதுங்கன்னா இஞ்சால கல் எடுக்கணும். சொத்தி கல்லை எடுத்து கொண்டு போனால் மேலேருந்து தூக்கினா கல் எறியுது. அப்படியே நல்லா எல்லாம் தான் வேணும்.
கல்லு தாரீங்க.
ஓய் சரி
ஓ நீங்களும் வேலை செய்யாம இருக்க மாட்டீங்களே.
சரி நெருப்பு தான்.
என்ன செய்கிற, ஒன்றும் செய்யலாது.
ஐயோ ஐயோ ஐயோ,
சரியா?
வவ்வாலுக்கா வவ்வால் அப்புறம் தான் தொங்கத்தான் வேணும். என்னென்னு சொல்கிறது?
இப்படி இருக்கட்டும். இங்கே
வவ்வாலுக்கு வாழ்க்கப்பட்டா
குரங்குக்கு வாழ்க்கப்பட்ட
கொப்பு கொப்பா தாவத்தான் வேணும். வவ்வால அப்புறம் தான் தொங்கத்தான் வேணும்.
இந்த கண்ணு பார்வைக்கு கொச்சியா தெரியுதோ?
அப்போ அங்கால் பக்கம் அப்புறம் சேட்டை சரி, இன்னும் ஒரு வரி தான் வைக்க கிடக்கு. உங்களுக்கு வச்சு போட்டு கேட் ஃபிட் பண்ணுறானே என்ன, கேட் ஃபிட் பண்ண உங்களுக்கு எப்படின்றதை காட்டுறேன். அதுதான் முக்கியமான விஷயம். அப்போ கால் கீழே இறங்கிறார் அப்படின்னு அவர் என்ன. ஓகே.